அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஐப்பசி மாதம்னாலே அது வந்து ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும் மாதம் அப்படின்னு நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, ஐப்பசியில் வர்ற பௌர்ணமி வந்து மற்ற மாதத்தில் வர்ற பௌர்ணமியை காட்டி ஒரு நல்ல ஒரு சிறப்பு இருக்கும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் தான் சந்திர பகவான் தனது சாபத்தை முழுவதும் தீர்த்து பதினாறு கலையோட நல்ல பொலிவு பெற்று இருக்கதா நமக்கு வந்து புராண நூல்கள்லாம் கூறுதுங்க. அது மாத்திரம் இல்லை, ஐப்பசி மாதம் இன்றைக்கி பௌர்ணமியும் கூட சேர்ந்து வெள்ளிக்கிழமை எல்லாமே நல்ல ஐஸ்வர்யமான இதில் வந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து திருமணமாகாத பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் ஆயிரும். பின்ன வந்து குழந்தை பாக்கியம் வேண்டுங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன்மார்களுக்கு வந்து ஒரு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்தையும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது நமக்கு கிடைக்குங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்ன அபிஷேகம் அப்படிங்கிறது சிறப்பாக நடைபெறும். எந்த கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த தமிழ்நாட்டிலே சொல்லப்போனால் முக்கிய இடமான தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில், கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம், இந்த ரெண்டு இதுலேயும் வந்து அன்ன அபிஷேகங்கிறது நடைபெறும். நம்ம வீட்டுக்கு கிட்ட உள்ள சின்ன சின்ன சிவன் கோயிலில் கூட இந்த மாதிரி அன்ன அபிஷேகம் நடைபெறும். இந்த அன்ன அபிஷேகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ காலம் நமக்கு உணவுகளை அள் உண அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு உணவு வழங்கின அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லும், பிரபஞ்சத்துக்கே நன்றி சொல்லும் விதமாக இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த சிவபெருமானும் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் அருளும் ஒரு சேர இந்த ஐப்பசி பௌர்ணமியில் விரதம் இருந்து அவரை வழிபடும் போது நமக்கு கிடைக்குங்க. முழு நிலவை பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கு நினச்ச விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அன்னத்தை எப்படி அபிஷேகம் பண்ணி சிவனை வழிபடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் வீட்டிலே சிவலிங்கம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்க சிவலிங்கத்துக்கு நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனத்தெல்லாம் ஒரு அபிஷேகம் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு பொருளை கொண்டு வீட்டில் இருக்க இப்போ அஞ்சு பொருளை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. ஒன்றுமே இல்லைன்னா கூட நீங்கள் ஒரு பால் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா பன்னீர் வச்சு என்ன நம்ம வீட்டில் இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணி அவருக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அவருக்கு பிடிச்ச வில்வ மாலை வாங்கி போட்டுட்டு நீங்கள் வந்து வீட்டில் சோறு, அதாவது சோறு வடிச்சிட்டு அந்த சோறை நல்லா ஆற வச்சு அந்த சிவலிங்கத்துக்கு மேலே அன்னாபிஷேகம் மாதிரி நீங்கள் செய்யலாம். அதாவது வந்து சோறு நல்லா ஆறுனதுக்கப்புறம் சிவலிங்கம் ஃபுல்லாக நீங்கள் அந்த அன்னத்தை இது பண்ணிவிட்டு அவருக்கு வழிபாடுக்காக அந்த அன்னத்தை சிவலிங்கம் மேலே எல்லாம் அந்த அன்னத்தை நிரப்பிட்டு அப்புறம் தூப தீபம்லாம் காட்டி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசார வழிபாடு செய்யும்போது, எனக்கு கர இறைவா எனக்கு இந்த வாழ்நாள் பூரா கொடுத்த அன்னத்துக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி மனசார வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே அன்னத்துக்கு தட்டுப்பாடே வராதுங்க. நம்ம செல்வம் நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க. இப்படி வழிபாடு செஞ்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு, அதாவது ஒரு கொஞ்ச நேரம் அந்த அன்னம் வந்து அந்த சிவலிங்கத்தில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அந்த அன்னத்தை சாப்பிட்டுக்கலாங்க. இது முடிஞ்சவங்க காலையில் செய்யுங்க, முடியலைன்னா சாயந்தரம் கூட செய்யலாங்க. நமக்கு எப்போ சௌகரியம் இருக்கோ அப்போ செய்யலாம். வீட்டில் சரி சிவலிங்கம் வைக்கலை, நாங்கள் படம் வச்சுருக்கனாலும் பரவாயில்ல, படத்துக்கு முன்ன கூட நீங்கள் வந்து அன்னத்தை பரப்பி சாதத்தை பரப்பி நீங்கள் தூபதீபமெல்லாம் காட்டி அதை கூட வழிபாடு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ அப்படி இல்லை, இப்போ எங்களுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குன்னா கண்டிஷனாக சிவன் கோயிலில் போய் இதை நீங்கள் பாருங்கங்க. இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து சகலவித சௌபாக்கியங்களும் ஏற்படும். அதை கண்ணால் பார்த்தாலே நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றி ஏற்படுங்க. இந்த ஐப்பசி மாதம் தான் முக்கியமாக வந்து கிரிவலம் போவாங்க. கிரிவலம் போகிறதுனாலையும் நிறைய நன்மை இருக்குங்க. பௌர்ணமியில் கிரிவலம் போவதுனால ரொம்ப நன்மை இருக்குது. திருவண்ணாமலையில் கிரிவலம்லாம் போவாங்க. உங்களால் முடிஞ்சது பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் பாருங்கள். வீட்டிலே இல்லைன்னா வீட்டிலே வந்து சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்யுங்க. இப்படி செஞ்சுட்டு இன்றைக்கி பௌர்ணமியும் கூட வருது, வெள்ளிக்கிழமை கூட மகாலட்சுமின்றதுனால இந்த பௌர்ணமியில் நீங்கள் எப்போதும் போல் சந்திர தரிசனம் கண்டிஷனாக பண்ணுங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லி மூணு தடவை சொல்லிவிட்டு அந்த பௌர்ணமி நிலவில் கையில் ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லும்போது சொல்லிவிட்டு அந்த தண்ணி அந்த நிலவு வெளிச்சத்தில் ஒரு ரெண்டு மணிக்கூர் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து குடிங்க. குடிக்கும்போது உங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேறும். அதாவது தொழிலாகட்டும், வீடு கட்டுறது, என்னென்ன தேவைகளோ இன்றைக்கி நம்ம கேட்குறது வரங்கள் எல்லாம் சிவபெருமானாகட்டும் சந்திர பகவான் ஆகட்டும் நமக்கு நல்ல ரீதியில் வழங்குவார். ஏன்னா இன்றைக்கி மகாலட்சுமி நாளும் கூட சேர்ந்தனால நீங்கள் தவறாது இந்த வழிபாடு செஞ்சு உங்களுக்கு சகல வித சௌபாக்கியங்களை சிவபெருமானும் சந்திர பகவானும் வழங்கட்டும்னு நான் வேண்டிக் கொள்கிறேங்க. நீங்கள் முடிஞ்சால் இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் உங்களால் முடிஞ்ச தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் சகல வித செல்பாக்கியங்களும் உண்டாகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.